உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது எப்பயுமே வந்து அரசியல்வாதிகள் அப்படின்னாவே வருமானத்திற்கு அதிகமாக வந்து சொத்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற காரணத்திற்காக வருமான வரித்துறையினர் வந்து அடிக்கடி வந்து சோதனையிடுவது வந்து இயல்பு தான். தமிழ்நாட்டில் வந்து மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா செந்தில் பாலாஜி அவர்களினுடைய வீடுகள், நிறுவனங்கள், அதுபோல் வந்து அவருடைய உறவினர்கள், அதுபோல் வந்து அவருடைய தம்பி அசோக் அவருடைய வீடு, இதுபோல் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவருக்கு சொந்தமான ஒரு 40 இடங்களில் வந்து வருமான வரித்துறையினர் வந்து சோதனை செய்யக்கூடிய வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்போது மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி வந்து அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப்படி இருக்கும்போது அவர் மீது வந்து பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்க்கட்சிகளாக இருந்த அப்போது வந்து எதிர்க்கட்சிகளாக இருந்த திமுகவே முன் வச்சது. தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே வந்து Karur ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி பற்றியும் அவருடைய தம்பி செய்யக்கூடிய அட்டூழியங்களையும், அதுபோல வந்து அவர் வந்து ரொம்ப ஊழல் பண்றாரு, அதுபோல வந்து ரவுடிசம் பண்றாரு, கட்ட பஞ்சாயத்து பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மேடைகளில் வந்து பேசியிருந்தாங்க.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. Jayalalithaa வுக்கு நெருக்கமாக, அதை விட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதை விட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை 15 முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர்லாம் மாத்துறாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த Karur மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவர் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 81 பேருக்கு மேலே வந்து அவங்க கிட்ட வந்து 40 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பணத்தை வாங்கி அவங்கள வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. அவர் மீது வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலம் வந்த உடனே அவர் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சார். அதிமுகவில இருந்து வந்து அப்புறம் வந்து அவருக்கு வந்து முக்கியமான பொறுப்புகள் வந்து கொடுக்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். திமுக ஆட்சி காலத்துல வந்த உடனே அவருக்கு மிக முக்கியமான பொறுப்பு கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக அவங்கள வந்து நியமிச்சாங்க. ஃபுல் சப்போர்ட் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவருக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அவர் அமைச்சர் ஆயிட்டாரு. அதன் பின்னர் வந்து இந்த வழக்கை வந்து இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வழக்கை வந்து எடுத்து விசாரிக்க வேண்டாம், அதை வந்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து உடனடியாக நீங்கள் வந்து விசாரணை பண்ணி இதற்குரிய அறிக்கையை வந்து நீங்கள் வந்து உடனடியாக தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் மீது வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள், பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது வந்து வெளிப்படையாகவே நிறைய இடங்கள்ல வந்து தெரியுது. அவர் வந்து அவர் சார்ந்துள்ள மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, அதுலேயே வந்து டெண்டர் வழங்குறதுல அவர் மீதான முறைகேடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அதுபோல் வந்து இந்த டாஸ்மாக் நிர்வாகத்திலையும் அரசு மதுபான கடைகள்லேயே ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேலே வச்சு விற்கிறாங்க. ஒரு ஒரு டாஸ்மாக் கடையில இருந்தும் மாதம் 60,000 வந்து கமிஷன் கொடுக்கணும்னு சொல்லி அமைச்சருக்கு போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது வந்து வெளிப்படையாக வீடியோவாகவும் சமூக வலைதளங்களில் வந்து மிக அதிகமாக வந்து பரவிக்கிட்டு இருந்தது.
இப்போ செந்தில் பாலாஜி 10 ரூபா வாங்க தேவையில்லைன்னு தானே சொல்லிட்டாங்க. இப்போ அதை காசு யாருக்கு வாங்குறீங்க?
அப்படி இல்லை, அவங்களுக்கு தானே போகுது, அவங்களுக்கு தான் போகுது. இப்போ இன்னைக்கு வந்து வாங்கி போகிறாங்க தெரியுமா, கடை கடைக்கு வந்து எவ்வளோ போகுது தெரியுமா? அது எங்களுக்கு தாங்க தெரியும். வாங்கக்கூடாது அவர் சொல்லிட்டாரு, அங்கிருந்து தான் போகுது.
இல்ல நம்ம
நீ கேளாம், யார் நான் தான் பப்ளிக்காக சொல்கிறேனே.
இல்ல பஸ்ல 1 ரூபாய் தரலன்னு கண்டக்டர் மேல நம்ம கேஸ் போட்டு 25,000 ரூபாய் 25,000 திருப்பி தராங்க.
அது அப்படிதான்
இப்போ நீங்க 10 ரூபா ஒரு குவார்டர் மேல 10 ரூபா வாங்கினா என்ன பண்றது?
இந்த வாங்கலையா அதை பாரு, இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த வாங்காதான் விட்டு பாரு, 200 வாங்கி போயிட்டேன்ட்டு பாரு, இல்லையே இல்லை கொடுக்க இல்லைன்ட்டாரு. நான் என்ன பண்ண முடியும்? எம்சி இல்லைண்ணா அதை கொடுத்துட்டு பாரு.
அப்போ இது வந்து உண்மைதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பாட்டிலுக்கு வந்து 10 ரூபா வாங்குறாங்க, ஒரு ஒரு கடையில இருந்து மாதம் 60,000 ரூபா வந்து அமைச்சருக்கு போகுது அப்படின்னு சொல்லி இது வந்து வெளிப்படையாகவே குற்றஞ்சாட்டி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது அப்படிங்கிறது நிறுவனம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் டெண்டரில் வர வருமானம், டாஸ்மார்க்கில் வர வருமானம், அப்படியே பணம் வந்து அப்படியே புரளுது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படியே வந்து கொட்டோ கொட்டுன்னு வந்து கொட்டுது இந்த கமிஷன் பணம். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து மிகவும் பிடித்த ஒரு மனிதராக, பிடித்த ஒரு அமைச்சராக ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நெருக்கமாக இருக்கக்கூடியது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சமூக வலைதளங்களில் வந்து ஒரு வீடியோ வந்து பகிர்ந்திருந்தாங்க. இந்த மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து 300 கோடி ரூபாயில வந்து வீடு கட்டுறாரு, மிகப்பெரிய வீடு கட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அப்படின்னாலே மிகப்பெரிய விமர்சனத்துக்கு வந்து உள்ளாகக்கூடியவர். ஏன் அப்படின்னா வெளிப்படையாகவே தெரியுது அவங்க பண்ணக்கூடிய ஊழல். டாஸ்மார்க்கில் 10 ரூபா வாங்குறதா இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு 20 பேருக்கு மேலே உயிரிழக்கிறதா இருந்தாலும் சரி, அது மாதிரி டாஸ்மார்க் கடை மூடி இருந்தது, பக்கத்தில் இருக்க பார்ல போய் குடிச்சிட்டு அந்த 2 பாட்டில் குடிச்சவங்க வந்து 2 பேருமே இறந்துட்டாங்க. அந்த பாட்டிலில் வந்து சயனைடு வந்து கலந்துருந்தது அப்படிலாம் கூட சொல்லி 2 பேர் இறந்தாங்க. இப்படி வந்து அவர் சார்ந்துள்ள துறைகளும் சரி, அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளும் சரி, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது வந்து வந்திருக்கு. டெண்டர்ல முறைகேடு பண்ணியிருக்கிறாரு, டாஸ்மார்க் நிர்வாகத்தில் முறைகேடு பண்ணியிருக்காரு, அப்படிலாம் அவர் மீது பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாக வந்தவண்ணம் தான் இருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அவருடைய தம்பி அசோக்கும் தான் அந்த karur மாவட்டத்தை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை மாதிரி தான் இப்பயும் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னாலே அவங்க வந்து ஊழல் லஞ்சம் இல்லாமல் இருக்காது அப்படிங்கிறது மக்களுக்கே வெளிப்படையாக தெரியும். இது வந்து வருமான வரித்துறைக்குமே வெளிப்படையாக தெரியும். ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தாங்கிட்ட இருக்கக்கூடிய 2000 ரூபா நோட்டை பூராமே 500 ரூபா நோட்டா மாற்றக்கூடிய வேலையை வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செப்டம்பர் 30க்குள்ள அது எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து சோதனை போடுதாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கரூருக்கு வந்து இன்னைக்கு காலையில் வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து வராங்க. ஒரு பெண் அதிகாரி வராங்க, அதுபோல் ஒரு 3 ஆண் அதிகாரிகள் வராங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் வீட்லையும் அதுபோல் அவருடைய உறவினர்கள் வீட்டுகள்லையும் வந்து அந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து சோதனையிடுறதுக்காக வராங்க. அப்படி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ரவுடிகளை வச்சு அந்த உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழக ரவுடிகள் வந்து சூழ்ந்து நீ யாரு, எதுக்காக வந்திருக்க அப்படி இப்படின்னு சொல்லி ஆபாசமாக பேசி அவங்கள அங்கேருந்து துரத்தக்கூடிய வேலையை வந்து இவங்க பார்த்துருக்காங்க. காவல்துறை கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா காவல்துறை வந்து எங்ககிட்ட இவங்க வந்து சொல்லாமலே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை வந்ததுக்கு அப்புறமாவும் காவல்துறை கண் முன்னாடியே என்ன பண்றாங்கன்னா இவங்களை வந்து மிரட்டுறாங்க. அந்த 4, அதாவது வருமான வரித்துறை அதிகாரிகளே மிரட்டக்கூடிய அளவுக்கு உடன்பிறப்புகள் வந்து அந்த இடத்துல வந்து பவரா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. காவல்துறையும் அதை கண்டுகொள்ளாத மாதிரியே இருந்துட்டாங்க. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் வந்து தங்களுடைய விசுவாசத்தை எப்படியாவது செந்தில் பாலாஜிக்கு காட்டிடணுமே அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த வருமான வரித்துறையினர் வந்த அந்த வாகனத்தினுடைய கண்ணாடி என்ன பண்ணாங்கன்னா ஜாக்கியை வச்சு உடச்சி அது போல திருகி இது மாதிரிலாம் பெரிய ரவுடிசமே பண்ணிட்டாங்க. அது போல அவங்கள மிரட்டி அடிச்சாங்களான்னு தெரியல, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. அந்த திமுக ரவுடிகள் வந்து பண்ணி விட்டாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் அவருடைய வீட்டில் வந்து காலையில் வந்து வருமான வரித்துறை அதிகாரிகளாகிய காயத்ரி, பங்கஜ்குமார், சுனில்குமார், சீனிவாசராவ் அப்படிங்கிற 4 அதிகாரிகள் வந்து போயிருந்தாங்க. அந்த 4 அதிகாரிகளையுமே அந்த உடன்பிறப்புகள் வந்து தாக்கி அவரை வந்து ஆபாசமாக திட்டி அவங்க சென்ற வாகனத்தினுடைய காரினுடைய கண்ணாடியை உடைச்சி அட்டூழியம் பண்ணாங்க. அதன் பின்னர் இந்த அதிகாரிகள் போய் karur நகர போலீசார்ட்ட வந்து இந்த தகவலை தெரிவித்து அது போல் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட எஸ்பி கிட்ட, karur மாவட்ட எஸ்பி கிட்ட ஒரு புகாரையும் வந்து அளிச்சிருக்கிறாங்க. அதன் பின்னர் அந்த அதிகாரிகள் வந்து karur மாவட்ட அரசு மருத்துவமனையில் போய் அதில் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டு அவங்க வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மீதான இந்த வருமான வரித்துறை சோதனைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைகளும் சரி, அதுபோல் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அதுபோல் வந்து மூத்த அமைச்சர்களும் சரி, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இருக்காங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்துல தெரியுது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் மீது எவ்வளவுதான் ஊழல் குற்றச்சாட்டுகள் வச்சாலும் சரி, அது நிரூபணமானாலும் சரி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் மீது எந்த விதமான நடவடிக்கையுமே கட்டாயம் வந்து எடுக்க மாட்டாங்க. சும்மா வந்து இது வந்து ஒரு இது மாதிரி நடத்திக்குவாங்க, இப்பெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்குவாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட உறவினர்கள் வீட்டுகளில் வந்து சோதனை நடத்திருக்காங்க. அது மாதிரி எனக்கு சொந்தமான நிறுவனத்தில் வந்து சோதனை நடத்திருக்காங்க. என்னுடைய தம்பி அசோக் வீட்டில் வந்து சோதனை நடத்திருக்காங்க. எனக்கு சொந்தமான கோயம்புத்தூர், Karur இல் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து சோதனை நடத்திருக்காங்க. இன்னும் என்னுடைய வீட்டில் வந்து இன்னும் சோதனை நடத்தலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கூலாகவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மிக வலிமையாக இருப்பதாகவும், கோயம்புத்தூர்லையும் Karur லையும் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய செல்வாக்கு வந்து மிக அதிகமாகுது, அவர் வந்து மிகவும் வளர்ச்சி அடைகிறாரு, அதில் வந்து பொறாமப்பட்டு தான் இந்த மாதிரி வருமான வரித்துறை சோதனை வந்து நடத்தி அவருடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த உடன்பிறப்புகள்லாம் இந்த இதை வந்து சொல்லி கதறுதாங்களாமா. உண்மையிலே அவங்க வந்து நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா அமைச்சர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உறுதியாகும். அப்படி இல்லை சும்மா வந்து பேருக்கு வந்து அப்படி ஒரு பில்டப் பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களினுடைய வீடுகளில் சோதனை நடத்தினோம், எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடை இழுத்து மூடிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கு வந்து கமிஷனாக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுத்துட்டு மூடி மறைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.